ஆ பார்த்து எடாண்டி, தலை வலிக்கலையா செய்யுது? கொஞ்சம் மெதுவா, பேன் நிறைய கிடக்கும் என் தலையில.
ஆமா, அவ்வளவு முழு முழு பேனா கிடக்கு. தலையை பராமரிக்கிறதே இல்லையாட்டி, ஏன் இப்படி வச்சிருக்க? என்னைக்குமே எல்லா வாரம் வாரம் வலிச்சு எடுத்து பறக்குனாலும் எப்பவும் வார இறுதியில உன் தலையில இவ்வளவு பேன் எப்படி சங்கீதா, எங்க இருந்துட்டு கொண்டு வரா?
நான் என்ன டீ போற வர பியானியா பிடிச்சி தலையில விட்டுட்டு இருக்கேன். ஈரத்தோட டெய்லி தலை கட்டுறேன் பத்தியா, அதனால தான் இவ்வளோ பியானு.
நானும் ஈரத்தோட தான் தலை கட்டுறேன். எனக்கு என்ன தலையில பியானாவா இருக்கு?
ஒரு காலத்துல யோசிச்சு பாரு, தலையை திறந்தாலே உனக்கு ஃபுல்லா பியானா தான் இருக்கும். ம்.
செப்பா, அவ்வளவும் பேனு. எடி, நீ எவ்வளவு பேன் போட தலை பக்கத்துல இருந்திருக்கா, அப்படி யாருக்கு அப்படி இருக்காதட்டி.
ஆமா, நல்லா சொன்னா. ஏன்னா எனக்கு ஸ்கூல்ல தனி டெஸ்க்கு தனி பெஞ்செல்லாம் தராங்க பாரு, தனியா போயிருக்க. பேசாம பாரேன்.
எடி, என் ஃப்ரெண்ட் உண்டு இல்லையா சித்ரா, ஒரு ட்ரெஸ் எடுத்து காட்டி என்ன அழகா இருக்கு தெரியுமா? எந்த கடையில தான் போய் எடுப்பாளோன்னு தெரியல பத்துக்க.
என்ன ட்ரெஸ்ஸு?
மெட்டீரியல் டி, ரெடிமேடா எடுக்காம மெட்டீரியல் எடுத்து இவ சொல்லி ஸ்டிச் பண்ண கொடுத்தது சூப்பரா இருந்து பத்துக்க. ஃப்ராக் மாதிரி போட்டு வந்தா. நானும் எனக்கு பிறந்த நாளுக்கு இந்த தடவை அம்மா கிட்ட அதை மாதிரி எடுத்து கேட்கணும்னு நினைச்சிருக்கேன் டி.
சரி, நல்லா இருந்தா அப்ப எனக்கும் அதே மாதிரி எடுத்துற சொல்லு, சரியா?
ஆஹா, எல்லாம் நான் போடுறவ மேடம் போடுவாவ.
நான் உன் தங்கச்சிட்டி, என் மேல கொஞ்சம் கூட உனக்கு பாசமே கிடையாதா? தெரியாம தான் கேட்கேன்.
நான் உன் அக்காட்டி, கொஞ்சமாவது என்ன அக்கான்னு கூப்பிட்றியா, வாட்டி போட்டின்னு கூப்பிட்டியா? ஒரு மரியாதையே இல்லை.
மரியாதை மட்டும் தந்துட்டா தலைகால் புரியாம தான் திரிவா நீ.
என்ன மக்கா பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏம்மா, இந்த பேன் புழுத்தாளுக்கு தலைய பாருங்க, அப்படி பேனா வாரி பொரிஞ்சு கிடக்குமா. பேன் பாக்கியதா இருந்தா வெளியே இருந்து பார்க்க வேண்டியதை டி, நடு பெட்ரூம்ல இருந்தா இருந்து பாப்பியலாக்கா.
ஏம்மா இங்கதாம்மா நல்லா இருக்கு, வெளியே ஒரே வெயிலா இருக்குமா.
சரி, சமைக்க முன்னாடி பசிக்குது பசிக்குது தொங்கிட்டு இருந்தேன் இல்லையா, போ சமைச்சு வச்சிருக்க எடுத்து சாப்பிடு போ. என்ன குழம்புமா? மீன் குழம்பு வச்சு மீனை பொரிச்சு வச்சிருக்கேன், போ தேவை போட்டு எடுத்து சாப்பிடு போ.
ஏம்மா நீங்களும் வாங்க, நீங்களும் காலையிலே ஒன்றும் சாப்பிடல இல்லையாம்மா, வாங்க சேர்ந்தே சாப்பிடுவோம்.
வேண்டாடி, நீங்க ரெண்டு போய் சாப்பிடுங்க, எனக்கு பசிக்கல. காலையிலேயே ஒண்ணுமே சாப்பிடல இல்லையாம்மா, வாங்க. அது இல்ல மக்கா, வயிறு ஒரு மாதிரி டாம்னு இருக்கு. இப்பதான் கொஞ்சம் போல குழம்புல உப்பும் டேஸ்டும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் போல சுவாறு போட்டு எடுத்து தின்னேண்டி, நீங்க போய் சாப்பிடுங்க.
ஓஹோ, சும்மா இல்லை உங்களுக்கு பசிக்காதது?
அப்படி இல்லட்டி, போ போய் எடுத்து சாப்பிடு மக்கா போ. ஏம்மா நீங்க போட்டாது தாங்கம்மா, எவ்வளோ நாளைக்கு அம்மையே போட்டு தரதுக்கு, பின்ன வா. எவ்வளவுதான் வளர்ந்தாலும் நம்ம போட்டு கொடுத்தாதாம அந்த பிள்ளைகளுக்கு இறங்கும்.
எட்டி பாத்தியா, அம்மா என்னதான் சொன்னாலும் புலம்பி புலம்பி போனாலும் போய் போட போறத பாரு.
பாவண்டி அம்மா. எட்டி வாங்க மக்கா, நான் சாப்பாடு போட்டாச்சு, வாயா. இந்த வரேம்மா. சாப்பிடுங்க மக்கா, ஏன் பார்த்துட்டே இருக்கிறிய? ஏம்மா நீங்களும் கொஞ்சம் போல சாப்பிடுங்கம்மா. அதான் சொன்னேன் இல்லாட்டி டேஸ்ட் பார்க்கும்போது அம்மா கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டேன். நீங்க சாப்பிடுங்க மக்கா.
எப்படிம்மா இவ்வளோ அழகா டேஸ்டா மீன் குழம்பு சாப்பாடெல்லாம் வைக்கிறீங்க? யார் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா?
ஆமாட்டி, பக்கத்துல ஒரு ஆள் இருந்து அரிசியை எடு, கழுவு போடு, மீனை கழுவு, குழம்பு வை, மசாலா போட்டுன்னு சொல்லியா தருவாவ. எங்க அம்மா சமைக்கும் போது நாங்க பக்கத்துல நின்று பாத்துக்கிட்டதுதான். அப்படியா, பார்த்து சமைச்சதுக்கே இவ்வளவு டேஸ்டா சமைக்கிறீங்கம்மா. அப்ப பாட்டிகிட்ட கேட்டு சமைச்சிருந்தா எவ்வளவு அழகா சமைச்சிருப்பிய. நீங்களும் சமையலை கத்துடுங்கன்னு சொன்னா கேட்கவா சரியே. அம்மா சமையல் பண்ணும்போது கொஞ்ச நேரம் வந்திருந்து அம்மா என்னெல்லாம் பொடியும் எடுக்கேன்னு பார்க்கணும். அந்த நேரம் உங்களுக்கு போனு பார்க்கவே நேரம் கரெக்டா இருக்கே. ஏம்மா ஒரு நாள் எனக்கு நீங்க மீனை மட்டும் கழுவி கொடுத்துருங்க, நான் அழகா குழம்பு வைக்கேன் சரியா?
ஏம்மா குழம்பு வைக்க இவங்க தான் கழுவி வைக்கணும்னு சொல்லுங்க. அது என்ன கழுவி கொடுக்க ஒரு ஆளு, குழம்பு வைக்க ஒரு ஆளு? சொல்லுங்கம்மா.
அதெல்லாம் ஒரு பண்ணல மக்கா, நான் ஒரு நாள் சொல்லி தரேன், நீ ஏன் டேஸ்டா தான் வைப்பா.
ராணியக்கா, ஏ ராணியக்கா, ஓய் ராணியக்கா.
ஏ சின்ன பொண்ணு உள்ள வா. வா சின்ன பொண்ணு.
என்ன ராணியக்கா, மீன் குழம்பா? என்ன வாசனை! எப்பா உங்க கேட்ல கை வச்சோன்னே ஒரே மணம்.
நிஜமா ஆண்டி, கரெக்டா சொன்னீங்க, அழகா மணக்குறீங்க அம்மா வைக்கிறது.
சங்கீதா, மோனிஷா, சும்மா சொல்லக்கூடாதுரே, நீங்க ரெண்டு பேரும் நல்லா கொடுத்து வச்சவியதான்.
சாப்பிடுறியா சின்ன பொண்ணு?
ஆமா, பின்ன உங்க மீன் குழம்புக்கு சாப்பிடாம யாராவது போவல ராணியக்கா? என்ன கேள்வி கேட்டுட்டிய?
இருமா, நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன்.
என்ன சங்கீதா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையா? மோனிஷா நீயும் போகலையா?
இல்லாத்தே எனக்கு லீவு. இவ காய்ச்சல்னு சொல்லிட்டு பொய்யா மாத்திட்டு வீட்டுல கிடைக்கியா.
ஆமா, நான் பொய்யாம தனிவா பார்த்தேன். ஏன்டி?
ஏ சரி விடுக்கடே, சண்டை போடாதுங்களா.
இந்தா சின்ன பொண்ணு.
ராணியக்கா பார்க்கவே சூப்பரா இருக்குக்கா.
சாப்பிடு சின்ன பொண்ணு. ராணியக்கா வா லட்சுமி.
அங்க என்ன குசு குசுன்னு பேச்சு? இங்க ஒரு பெரிய மனுஷி உட்கார்ந்துட்டு இருக்கேன், கண்ணு தெரியல ரெண்டு பேருக்கும்.
ஒன்னும் சொல்லல சின்ன பொண்ணு, பேசுறதுதான் ஆரம்பிச்சா. ஆமா பெரிய மனசி, ரொம்ப பெரிய மனசி. ஏமன உனக்கு?
ஒரு வாய் சோறு தின்றாக்கா வாங்கலாம்.
வேண்டாம், உன் தயவுக்கு நன்றி. என்ன லட்சுமி சொல்லுமா? ராணிக்கா சாயங்காலம் போல வயல்ல கொஞ்சம் அறுவடை இருக்கு, வாங்கனாக்கா போயிட்டு வரும். ஆ சரி லட்சுமி.
லட்சு, அப்ப நானும் வாரேன்.
நீ வரியா? எங்க வரா? எதுக்கு வரா? உன்னை யாரு கூப்பிட்டா?
என்ன லட்சு இப்படி பேசுறிய? இங்கெல்லாம் நீங்க கூப்பிட்டா நாங்க வரணும். நம்ம ராணியக்காலும் நீங்க கூப்பிடுதிய, நம்ம லட்சு அக்கால தோட்டத்துக்கு நாங்க வரக்கூடாதா? நான் வருவோம்.
நான் உன்னையே கூப்பிடல, நாங்க நாங்க நீ யாரு கூட்டம் கேக்கியா? யாரும் வரண்டாம்.
நாங்கன்னா நான், வசந்தி அக்கா, உமா அக்கா எல்லாரும் வருவோம்.
சின்ன பொண்ணு பேசாம போயிரு, என் வேலையே கெடுக்காத பாத்துக்க. உங்களை யாரையும் நான் கூப்பிடல. வந்தா என் வேலையும் செய்ய விடாம என்னையும் தொந்தரவு பண்ணிட்டு இருப்பியம்மா தாயிலே, வரவே வேண்டாம்.
ராணியக்கா நாங்களும் வாரோக்கா.
ஏக்கா தயவு செய்து இவளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. நான் என்ன பண்ண லட்சுமி?
அக்கா நீங்க பேசிட்டுங்க, நான் சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு போய் உமாவையும் வசந்தியும் கூட்டிட்டு வந்துட்டேன்.
இந்த பொண்ணு விளையாடாத, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
நீங்க எல்லாம் பேசி ஒரு முடிவு வாங்க, நான் ஓடி போய் அவியன்ட்டு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேனாக்கா. ராணியக்கா அப்புறமா பிளேட்டை தாரேன்.
என்ன அக்கா, நான் என்ன பண்ண லட்சுமி?
ஆனா நாலு முடி, நீங்க லேசுப்பட்ட ஆளு கிடையாது. மாமியார் இந்த கிளி கிழிச்ச பிறவே இப்படி கிழிச்சிட்டு இருக்கிறிய.
இல்ல சின்ன பொண்ணு, என்னதான் அது திட்டுனாலும் உமாவை விட என்ன பெஸ்ட்னு சொல்லியிருக்குல்ல, அதுல எனக்கு ஒரு பெருமை தானே. ஆமா, மேய்க்கிறது எருமை, அதுல என்ன கிடக்கு பெருமை? உனக்கு பொறாமனா? எங்க அது கிளவி என்ன கொஞ்சம் புகழ்ந்துட்டேன்னு உனக்கு பொறாம? ஆஹா, பொறாம பட்டுட்டாலும் பொறாம படக்கூடிய விஷயம். வாங்க அங்க போங்க, போய் கிளவி ஏதாச்சும் செய்து கொடுக்கக்கூடிய வேலையை பாருங்க.
ஏக்கா பிறவு போலாம். இன்னைக்கு லட்சுக்க வீட்டில் அறுவடையாம், போமா.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? அறுவடையா? ஒரு வாரத்துக்கு சொல்லுங்க.
நான் ராணியை களை விட்டு போயிருந்தேன் இல்லையாக்கா, அங்கே வச்சுதான் எனக்கே தெரியும். எப்படி பின்ன போமா?
நான் வரலம்மா. எதுக்கு அங்க போய் அவங்களுக்கு பண்டுவம் பார்க்கதான் காணோம். நான் வரல. அதுல வேற என் மாமியார் வீட்டுல இருக்கு, ஏதாவது சொல்லி யாசிவிடும். நான் வரல, நீங்க வேணா போயிட்டு வாங்க. இவ இப்படி பின் வாங்கிய ஆளு கிடையாதே. கிழவிய பார்த்து கண்டிப்பா இவ பயப்பட மாட்டா. ஏதோ உள்குத்து இருக்கு. உமா விடாத, ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்க. ஏக்கா வாங்கக்கா, போனா ஒரு நாளத்தை சம்பளமாவது கிடைச்சல்ல, அது நமக்கு தேவைக்கு ஏதாவது யூஸ் ஆகும் இல்லையாக்கா, போவோம். ஆமா பத்தியா, நான் அதை யோசிக்கலையே. சரி வா, சட்டுப்பட்டு பின்ன போவோம். லேட்டா போனா விட்டுட்டு போயிட போறாவ. வாங்க வாங்க.
என்ன உமா, நாலு முடி பறந்துட்டு இப்படி ஓடுது?
நீ வேற சின்ன பொண்ணு, பணம்னு சொன்னா பணமே வாயை திறக்கும். இவ ஏமாத்திரம். வா போவோம்.
சரி பின்ன போவோம். லட்சு அக்கால கொஞ்சம் வேலை செய்து கொடுத்த மாதிரி இருக்கேன் இல்லையா, வா வா.
சீக்கிரமா போயிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துடணும் சின்ன பொண்ணு. என் மாமியாருக்கு தெரிஞ்சுனாதான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்க. அதுக்கு தான் சொல்றேன், மற்றபடி ஒன்றும் இல்லை எனக்கு. எப்படி?
சரி உமா, போகிறோம், வேலையை முடிக்க உடனே வரோம், அவ்வளோதானே, வா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.